நம்ம செங்கல்பட்டுலேருந்து காரில் கிளம்புறோம், சென்னை சிட்டிக்குள்ளே போகணும். சென்னை சிட்டியில் நிறைய டிராஃபிக் இருக்கா அப்படிங்கிறத எப்படி செக் பண்ணுவோம்? முக்கியமான ஜங்ஷன், முக்கியமான ரோட்லலாம் எப்படி டிராஃபிக் இருக்குது அப்படின்னு மேப்பில் செக் பண்ணிவிட்டு, ஓகே டிராஃபிக் கம்மியாக இருந்தால் மற்ற ஏரியாவும் டிராஃபிக் கம்மியாக இருக்கும் அப்படின்னு ஒரு அனலைஸ் பண்ணிட்டு போவோம்ல. அதுபோல் மும்பை பங்கு சந்தையிலும் தேசிய பங்கு சந்தையிலும் முறையாக 5000 6000 கம்பெனிகள் லிஸ்ட் ஆகியிருக்கு. இந்த ஸ்டாக் மார்க்கெட் எந்த திசையில் இருக்குது, அப் ட்ரெண்டில் இருக்கா, டவுன் ட்ரெண்டில் இருக்கா, இல்லை சைடு வேல மூவ் ஆகுதா, இந்த மாதிரி மார்க்கெட்டை பற்றி தெரிஞ்சிக்க இந்த 5000 6000 கம்பெனியும் மொத்தமாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுற முக்கியமான 50 கம்பெனிகளை ஒரு பெஞ்ச் மார்க்குக்காக எடுத்து வச்சுப்பாங்க. ஒவ்வொரு செக்டார்லேயும் தேர்ந்தெடுப்பாங்க. இப்போ ஐடி செக்டார்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் முக்கியமான கம்பெனிகள் டிசிஎஸ், விப்ரோ, எல்என்டி இந்த மாதிரி. அதுபோல் பேங்க் செக்டரில் HDFC bank, ICICI bank, finance செக்டரில் பஜாஜ் finance, oil செக்டரில் ரிலையன்ஸ், இந்த மாதிரி ஒவ்வொரு செக்டர்லேயும் முக்கியமான கம்பெனிகளை தேர்ந்தெடுத்து டாப் 50 கம்பெனியை சேர்த்து ஒரு இண்டெக்ஸ் உருவாக்குவாங்க. அந்த இண்டெக்ஸை வச்சு தான் மார்க்கெட் அப் ட்ரெண்டில் இருக்கா, டவுன் ட்ரெண்டில் இருக்கா, இல்லை சைடு வேல இருக்கா, மார்க்கெட் வளர்ந்துருக்கா, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கண்டுபிடிக்கலாம். இந்த தேசிய பங்கு சந்தை நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் செக்டர் வைஸில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுற டாப் 50 கம்பெனி எடுத்து வச்சுருப்பாங்க. அதை நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இண்டெக்ஸ் 50 அப்படின்னு சொல்லுவாங்க. அதை சுருக்கமாக நம்ம நிஃப்டின்னு சொல்கிறோம். அதே போல் பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் அதிக அளவில் வர்த்தகம் செய்யப்படும் டாப் 30 கம்பெனியை வச்சு இண்டெக்ஸ் கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதை சென்சிட்டிவ் இண்டெக்ஸ்னு சொல்லுவாங்க, சுருக்கமாக சென்செக்ஸ்னு சொல்கிறோம். இந்த இண்டெக்ஸை வச்சு நிறைய பயன் இருக்குது. நம்ம மார்க்கெட் அப் ட்ரெண்டில் இருக்கா, டவுன் ட்ரெண்டில் இருக்கா, இதெல்லாம் இண்டெக்ஸை வச்சு பார்க்க முடியும். எந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்குது அப்படிங்கிறத கனெக்ட் பண்ண முடியும். அதே போல் மியூச்சுவல் ஃபண்டு கம்பெனி இருக்காங்களே, அவங்களோட வளர்ச்சி நிஃப்டி இண்டெக்ஸை விட அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பெஞ்ச் மார்க்காக இந்த இண்டெக்ஸை பயன்படுத்துவாங்க. அதே போல் ட்ரேடிங்கை நிஃப்டியை வச்சு பண்ணுவாங்க. ஆப்ஷன் ட்ரேடிங்லாம் மோஸ்ட்லி நிஃப்டியை வச்சு நிறைய பேர் பண்ணுறாங்க. லாஸ்ட்டாக ஹெட்ஜிங் பண்ணுவாங்க. ஹெட்ஜிங்னா ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஒரு ஸ்டாக் மேலே போய் லாபம் வரும்னு வாங்கி வச்சுருப்போம். அந்த டைமில் ஏதோ ஒரு காரணத்தினால மார்க்கெட் கீழே விழும். அப்போ லாஸ் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிஃப்டியில் கீழே போகிறதுக்கு புட் ஆப்ஷன் வாங்குவோம். இப்போ என்ன ஆகும்னா, நிஃப்டி ஒரு வேளை கீழே வந்தால் மேலே நம்ம வாங்கி வச்சுருந்ததில் லாஸ் வரும். நிஃப்டி கீழே வந்ததுனால நமக்கு ப்ராஃபிட் வரும். ரெண்டுமே ஈக்குவல் ஆயிரும். அதே போல் கீழே வராமலே போனாலும் மேலே நம்ம ஸ்டாக் மேலே ஏற ஏற அதில் ப்ராஃபிட் வரும். நம்ம வாங்கி வச்ச நிஃப்டி புட் ஆப்ஷனில் லாஸ் வரும். இப்போ என்ன ஆகும்னா ரெண்டுமே ஈக்குவல் ஆயிரும். லாஸும் வராமல் லாபமும் வராமல் மினிமம் லாஸில் கூட நம்ம தப்பிச்சிருவோம். அதை ஹெட்ஜிங் சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த இண்டெக்ஸை தான் நிஃப்டி 50ன்னு சொல்லுவாங்க. இந்த இண்டெக்ஸ் எப்பயுமே ஒரே மாதிரியே இருக்குமா, அந்த கம்பெனி 50 கம்பெனி அப்படியே இருக்குமான்னு கேட்டால், திடீர்னு ஏதாவது ஒரு கம்பெனி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாமல் அதோட வேல்யூ குறைஞ்சதுன்னா, அதோட மார்க்கெட் கேபிட்டல் குறைஞ்சதுன்னா, அதை தூக்கிட்டு அதுக்கு பதில் எது நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுதோ அந்த கம்பெனியை நிஃப்டி 50யில் சேர்த்துருவாங்க. அதுபோல் நிறைய இண்டெக்ஸ் இருக்குது. நிஃப்டி நெக்ஸ்ட் 50 இது பேருக்கு ஏற்ற மாதிரி என்எஸ்சியில் இருக்க நிஃப்டி 50யை தாண்டி அடுத்த 50 ஸ்டாக்கை குறிக்கும். அதே போல் நிஃப்டி 100 சொல்கிறது ஃபஸ்ட்டு இருக்க 100 கம்பெனியை குறிக்கும்.
Nifty 200, Nifty 1000 சொல்லுவாங்க, Nifty mid cap, Nifty small cap. அதே போல் செக்டாரை வச்சு இண்டெக்ஸ் இருக்குது. Bank Nifty, Nifty IT, Nifty media, health, construction, Nifty fin service, இந்த மாதிரி நிறையா இருக்குது. ஓகேங்களா? மோஸ்ட்லி நம்ம நிஃப்டிலையும் அதிகபட்சம் தாண்டி போனால் பேங்க் நிஃப்டியில் தான் ட்ரேட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலில் நம்ம ஆப்ஷன்ஸை பற்றி தான் நம்ம மோஸ்ட்லி பேச போகிறோம். அது சம்மந்தமான நிறைய தகவல் தான் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். உங்களுக்கு ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி இன்னும் டெப்த்தாக தெரிஞ்சுக்கணுன்னா ஜரோதாவோட வார் சிட்டி அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. அந்த அப்ளிகேஷனில் மார்க்கெட்டை பற்றி முழு தகவலும் இலவசமாக இருக்கும். ஆனால் இங்கிலீஷில் இருக்கும். அதை நீங்கள் படித்து நிறைய தகவல் தெரிஞ்சுக்கலாம். வேணும்னு சொன்னால் அதை பற்றியும் ஃபியூச்சரில் நான் தெளிவாக வீடியோ போடுறேன். மறுபடியும் தகவலுக்கு வருவோம். Secondary market. இந்த செகண்டரி மார்க்கெட்டுங்கிறது மனிதர்களுக்குள்ளே வாங்கி விற்கிறது. இப்போ நான் உங்ககிட்ட வாங்குகிறேன், நீங்கள் என்கிட்ட விற்கிறீங்க, இல்லை வேறு யார்கிட்டையாவது விற்கிறோம். இந்த மாதிரி மனிதர்களுக்குள்ளே வாங்கி விற்றுக்கிறது தான் செகண்டரி மார்க்கெட். ஃபஸ்ட்டு மார்க்கெட்டுங்கிறது ஒரு கம்பெனி வராங்க, அவங்க IPO கொடுக்குறாங்க, அதை மக்கள் வாங்குறாங்க, அந்த பணத்தை எடுத்துகிட்டு கம்பெனி போயிடுவாங்க. இதுதான் ஃபஸ்ட்டு மார்க்கெட். அந்த வாங்கின ஷேரை மக்களுக்குள்ளே மாற்றி மாற்றி விற்றுக்கிறது செகண்டரி மார்க்கெட். ரெண்டாவது புல்லிஷ். தமிழில் புல்லுனா காளை மாடு. காளை மாடு என்ன பண்ணும்? முட்டி மேலே தள்ளும் ஆளை. அதனால் மார்க்கெட் எப்போ மேலே போகுதோ அதை புல்லிஷ்னு சொல்லுவாங்க. விற்கிற ஆட்கள் கம்மியாக இருப்பாங்க, வாங்குகிற ஆட்கள் தான் அதிகமாக இருப்பாங்க, அவங்கள புல்லுன்னு சொல்லுவாங்க. அதே போல் பியரிஷ். பியர்னா கரடி. கரடி என்ன பண்ணும்? ஆள் அடித்து கீழே தள்ளும். அது மாதிரி மேலே போன மார்க்கெட்டை கீழே வர வைப்பாங்களே, அவங்கெல்லாம் பியர்னு சொல்லுவாங்க. அந்த ட்ரெண்டை பியரிஷ்னு சொல்லுவாங்க. சரி, இதில் நம்ம புல்லா பியரா அப்படின்னு கேட்டால் இருக்கிற இடத்த பொறுத்து மார்க்கெட் மேலே போகணுன்னு நம்ம வாங்கி வச்சுருந்தா நம்ம புல்லு, மார்க்கெட் கீழே வரும்னு அதிகமாக விற்றுக்கிட்டே இருந்தால் நம்ம பியர். சிம்பிளாக சொல்லணும்னா செல்லரை விட அதிக அளவில் பையர்ஸ் வந்து மார்க்கெட்டை மேலே கொண்டு போனால் அது புல்லிஷு. அதே மாதிரி விற்கிறதுக்கு ஆள் அதிகமாகி வாங்கிறதுக்கு ஆள் இல்லாமல் செல்லர்ஸ் அதிகமாகிட்டாங்கன்னா மார்க்கெட் டவுன் ட்ரெண்டில் வரும், அதை வந்து பியரிஷ்னு சொல்லுவாங்க. அடுத்து முக்கியமான வார்த்தை ட்ரெண்டு. மார்க்கெட் மேலே போனால் அது அப் ட்ரெண்டு, கீழே வந்தால் டவுன் ட்ரெண்டு, சைட்லேயே மூவ் ஆகிக்கிட்டு இருந்தால் அது சைடு வைஸ், ரேஞ்ச் பவுண்ட் அந்த மாதிரி சொல்லுவாங்க. இந்த சைடு வைஸில் நம்மளால் அதிகமாக லாபமே பார்க்க முடியாது. அதை இனி வர வீடியோவில் எப்படின்னு நம்ம பார்க்கலாம். கடைசியாக பார்க்க போகிறது வால்யூம். போன வீடியோவில் சொல்லியிருந்தால் கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாம். ஒருத்தர் காலையில் 9:20க்கு மார்க்கெட்டில் 100 ஷேரை 300 ரூபா ரேட்டில் விற்கிறதுக்கு செல் ஆர்டர் போடுறாரு. அதே நேரத்தில் அதே விலையில் ஏன்னு ஒருத்தர் 60 ஷேர் வேணும்னும் பின்னு ஒருத்தர் 40 ஷேர் வேணும்னு வாங்குறதுக்கு பை ஆர்டர் போடுறாங்க. இப்போ மார்க்கெட் என்ன பண்ணுன்னா 300 ரூபா மதிப்புள்ள அந்த ஷேரை ஏங்கிறவருக்கு 60 ஷேரும் பிங்கிறவருக்கு 40 ஷேரும் கொடுத்து ஒரு செகண்ட்லேயே டீலை க்ளோஸ் பண்ணிடும். சரிங்களா? இப்போ மார்க்கெட்டில் 9:20க்கு வால்யூம் பார்த்தீங்கன்னா 100ன்னு காட்டும். சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா 100 விற்கிறாங்க 100 வாங்குறாங்க, அதனால் வால்யூம் வந்து 200ன்னு எடுத்துப்பாங்க. அப்படி எடுத்துக்கக்கூடாது. ஒருத்தர் விற்கிறாரு, அதே ஷேர் தான் 100 ஷேரை இன்னொருத்தவங்க 60 40ன்னு வாங்குறாங்க. ஸோ கைமாறுறது வெறும் 100 ஷேர் மட்டும்தான். அதனால் வால்யூம் 100 மட்டும்தான். அதாவது ஒரு பர்டிகுலர் டைமில் ட்ரேடான அந்த ஷேரோட மொத்த எண்ணிக்கை தான் வால்யூம்ங்கிறது. அடுத்த வீடியோவில் ஷேர் மார்க்கெட்டில் பயன்படுத்துகிற முக்கியமான வார்த்தைகளை பார்க்கலாம். அதுக்கு இந்த சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நான் உங்கள் ஹாஜா, இது பணயுகம். நன்றி.